Hi, welcome to kids spoken world. நம்ம இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம், Teddy Bear பற்றி. Teddy Bear பிடிக்காதது யார் தான் இருக்கா? எல்லாருக்குமே Teddy Bear ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே Teddy Bearனா ரொம்ப ஃபேவரட். இன்னும் சொல்லப்போனால் நிறைய லவ்வர்ஸ் அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக Teddy Bear present பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஹஸ்பண்ட்ஸ் அவங்களோட ஒய்ஃபை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவும் பர்த்டே ப்ரெசண்ட்டாகவும் இந்த Teddy Bearஐ ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இப்படிலாம் ப்ரெசென்ட் பண்ணுற எல்லாரோட ஃபேவரட்டாகவும் இருக்கிற இந்த Teddy Bear எப்படி வந்து உருவாச்சு, எப்படி இந்த Teddy Bear பொம்மையை வந்து உருவாக்குனாங்கன்னு பார்த்துடலாம். தியோடர் ரூஸ்வெல்ட் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. இவர் யாருன்னா ஃபார்மர் யூஎஸ் பிரசிடெண்ட், அதாவது முன்னாள் யூஎஸ் பிரசிடெண்ட். இவரை வந்து 1902, 1902இல் நவம்பர் மாதம் ஒரு பியரை வேட்டையாடுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது வந்து இவரோட அசிஸ்டண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பியரை வந்து கரடியை வந்து ஒரு ட்ரீல கெட்டி வச்சுருக்காங்க. கெட்டி வச்சுட்டு இந்த ரூஸ்வெல்ட்டை ஷூட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவர் வந்து ஷூட் பண்ண மறுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு விளையாட்டே கிடையாது, ஏன்னா அந்த பியரை வந்து கெட்டி வச்சுட்டு ஷூட் பண்ணுறதுன்னா ஒரு ஸ்போர்ட்ஸே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண மறுத்திருக்கிறாரு. இங்கே நடந்த இந்த இன்சிடெண்ட்டை வந்து கிளிஃபோர்டு பெரிமன் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூன் வரைகிற ஒருத்தர் வந்து அதை வந்து நீட்டாக கார்ட்டூன் வரைஞ்சிருக்காரு. எப்படி வரைஞ்சிருக்கிறாருன்னா, அந்த அவர் வந்து Teddy Bear வந்து ஷூட் பண்ண மறுக்கிற இன்சிடெண்ட்டை அப்படியே ஒரு கார்ட்டூனாக வரைஞ்சிருக்கிறாரு. வரைஞ்சி ஒரு வாஷிங்டன் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு. அவர் வரைஞ்ச கார்ட்டூனில் உள்ள Teddy Bear எப்படி இருந்துச்சுன்னா நார்மல் Teddy Bear மாதிரி கிடையாது. எப்படின்னா வைட் ஐஸ் இருந்துச்சு, நல்லா நல்லா பெரிய கண்களாக வச்சுட்டு க்யூட்டாக இருந்து பார்க்குறதுக்கே. நம்ம இப்போ Teddy Bear எப்படி பார்க்குறோம் கடைகள்லாம், அது வந்து நார்மல் Teddy Bear மாதிரி இல்லைல்ல, அந்த மாதிரி கார்ட்டூனில் வரைஞ்சிருக்கிறாரு. நாளடைவில் ஒரு நியூயார்க்கில் உள்ள ஒரு ஸ்டோர் ஓனர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த கார்ட்டூனை பார்த்துட்டு அதே பொம்மையை வந்து ஒரு துணியில் மேட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இப்போ கடைகள்லாம் கிடைக்கல, ஃபர்ல கிடைக்கல, அந்த மாதிரி ஸ்பாஞ்சில் வந்து மேட் பண்ணியிருக்கிறாங்க. அதிலிருந்து தான் இந்த பொம்மை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் இந்த பொம்மைகளை வந்து மேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு நிக்நேமும் இருக்குது. நிக்நேம்னா புனைப்பெயர் என்னன்னா இவருக்கு வந்து டெடி. ஏன்னா இவர் வந்து டெடியை ஷூட் பண்ண மறுத்ததுனால இவருக்கு வந்து டெடி பியர்னு பேர் வந்திருக்கு. அதாவது டெடின்னு செல்லமாக கூப்பிடுவாங்களாம். என்ன வியூவர்ஸ், நீங்கள் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.